பழனியில் அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற திரு ஆவினன்குடியிலையும் மேலே இருக்கிற தண்டாயுதபாணி திருக்கோயில்லையும் தமிழ் மொழியில் தமிழர்கள் அந்த பண்டாரங்கள் எனப்படும் அந்த பூ நந்தவனத்தை பாதுகாத்து பூவெல்லாம் கட்டி இறைவனுக்கு சேவை செய்பவர்கள் தான் கருவறையிலையும் மந்திரங்கள் ஓதி பூசை செய்து அர்ச்சனை செய்பவர்களாக இருந்தார்கள். அப்போ இந்த திருமலை நாயக்கரோட தளபதிகளில் ஒருத்தர் அங்கே போகிறாரு. நான் வந்து தமிழன் கையால் எப்படி திருநீர் வாங்குவேன், தமிழன் அர்ச்சனை பண்ணி கொடுத்தா நான் எப்படி வாங்குவேன், அந்த கற்பூரத்தை நான் எப்படி தொட்டி ஒற்றிக்கொள்வேன், எனது தகுதிக்கு இது இழுக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை ஆள்ற ஒரு மன்னரோட படைத்தளபதி இப்படி பண்ணியிருக்கிறான்னா அப்போ நான் மன்னர் எப்படி இருந்தாருங்கிறத நம்மளே பார்த்துக்கிடலாம். அப்படி அதனால் இவரை மாற்று ஒரே நேரத்தில் அவர் வந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து போகிறதுக்குள்ளே உடனே மாற்றி அதிலிருந்து வழக்கத்தையும் மாற்றி அங்கே பிரமணியரான பிராமணர்களை உள்ளே வச்சு சமக்கிருதத்தில் நீ மந்திரம் சொல்லுன்னு சொல்ல வச்சு, ஏன்னா படை தளபதி ஏராளமான படைகளோடு இருக்கிறார், இவங்க தனி மனிதர்கள் என்ன செய்ய முடியும்? அதனால் அவர்கள் இறைவனிடம் முறைப்பட்டு விட்டு கொண்டு இப்போவும் அந்த பழனி கோயில் பக்கத்தில் சித்தர் புலிப்பாணி மடம் வச்சு அவர்கள் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.